இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் உதகை பேரார் மக்கள் பயன்பெறும் வகையில் நீலகிரி மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டியினர் சார்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ஆதிஸ் அமைப்பு இயக்குனர் திரு மனேஷ் சந்திரன் ஒருங்கிணைத்தார் மற்றும் ரவீந்திரன் தலைவர் பேரார், பாப்பண்ணன் தலைவர் கரடிக்கட்டு மூர்த்தி தலைவர் ரங்கநாதபுரம் ரங்கநாதன் தலைவர் அரமந்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரெட் கிராஸ் செயலாளர் ஆசிரியர் மோரிஸ் சாந்தாக்ரூஸ் முகாமை துவக்கி வைத்தார். மருத்துவர் நீலன் தலைமையில் குழுவினர் முகாமை நடத்தினர். மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த முகாமின் மூலம் பயனடைந்தனர்.
இப்போ நம்ம அதை ஆரம்பிக்க போகிறோம். இந்த நாள் அன்று இங்கே நமக்கு வருகை தந்துள்ள நம்முடைய ரெட் கிராஸ் நீலகிரி மாவட்டத்துடைய செயலாளர் திரு மோரி சார் அவர்களையும் அவருடன் வந்திருக்கக்கூடிய டாக்டர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். இது ஒரு சிறப்பான நிகழ்வு. எங்களை போல மனிதர்கள் வருவாங்க போவாங்க. ஆனால் உங்களுக்குன்னே இந்த இடத்துல பேரார் பகுதிக்கும் ரவீந்திரேட்டாவும் நம்முடைய கரடி கட்டிட்டு அந்த பாப்பண்ணனும் ரங்கநாதபுரத்துக்கு மூர்த்தி அண்ணனும் இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கும்போது உங்களுக்கு எப்பவுமே ஒரு இறைவன் ஆரோக்கியம் அருளும் அவர்கள் வழியிலே கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்று நம்புகிறேன். அதே போல் என்னுடன் எங்கும் பயணிப்போம், தோழமையாக இருப்பேன் என்று.
பேரார் மக்களே, இந்த நாளில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மூலமாக நாங்கள் இலவச மருத்துவ பரிசோதனை செய்ய வந்துள்ளோம். இங்கு இந்த முகாம் நடத்த மிக மிக முக்கியமாக இருந்தவர் மேனிஸ் ஆதிஷ் ஆர்கனைசேஷனுடைய டைரக்டருக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அவர் வழியாக அவர் மூலமாக தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்தவர்கள் அவரை விட ஒரு நல்ல ஒரு மனி- அவருக்கு ஈக்குவலான ஒரு மனிதர் யார் சார்? அவர் ஆ, ரவீந்திரன் சார் பாருங்க. அந்த பேசும்போது தெரியுதுமா, நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது. இல்லை அவர் சார் நாங்கள் பண்ணலாம், பிளட் டொனேஷன் பண்ணலாம், அவர் தானாக முன் வந்து சொல்கிறார், நாங்கள் உதவி செய்கிறோம் வாங்க அப்படின்னு. எனவே இத்தகைய நல்ல உள்ளங்களால் தான் ரெட் கிராஸ் சேவை இந்த பெஸ்ட் சர்வீஸ் அவார்டு நமக்கு லாஸ்ட் இயர் வாங்கிட்டோம். கவர்னர் அவார்டு நாங்கள் போய் வாங்கிட்டோம். நேஷனல் அவார்டு, ஸ்டேட் அவார்டு நாங்கள் வெளியே சொல்ல மாட்டோம், பேப்பரில் போட மாட்டோம். நாங்கள் பேப்பரில் போட்டால் காசு கொடுக்கணும். நாங்கள் நாங்கள் டெய்லி கேம்ப் சார், இன்றைக்கி இங்கே நாளைக்கு கொண்டா கொண்டாடுக்கு சேரம் கொண்டப்பா இப்படி அந்த நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கிறோமா. அந்த சேரங்கோடு அந்த பக்கம்லாம் போனால் ட்ரைபல் மக்கள் பாவம், லேடிஸ் எல்லாம் போனால் கிழிச்ச ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நாங்கள் அங்கே போய் நாங்கள் பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ கடவுள் மேலே வச்சுருக்காரு. இந்த மற்ற கூடலூரை தவிர மற்ற ட்ரைபல்ஸ் நல்லா இருக்காங்க, கான்கிரீட் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ரூப் இல்லை, ஏன்னா ரொம்ப பாவமா. அவங்களுக்கு அந்த கிச்சன் ஐட்டம், டார்பாலின் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதே போல் அந்த துணிங்க கொடுக்க ஏற்பாடு பண்ணிட்டுருக்கிறோம். அது நாங்கள் வந்து த்ரூ வந்து போலீஸ் மூலியமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலியமாக தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் அஃபீஷியல் நாங்கள் அஃபீஷியல் விசிட் நாங்கள் வந்திருக்கிறோம் இல்லைங்களா? ஓகே, இந்த ரொம்ப நேரம் பேசலை. இந்த முகாம் சீக்கிரம் நடக்கணும். அடுத்தது காலேஜ் நாங்கள் போயிட்டு வரோம். இந்த மாதிரி உதவி செய்த டாக்டர் வந்திருக்காரு, நீங்களும் டாக்டர், எங்கள் டீம் வந்திருக்காங்க, ரெட் கிராஸ் டீம். அவங்க அந்த நேரம் காலம் பார்க்க முடியாது. முதல் நாள் வரும்போது ஒம்பது மணி அவங்க நூறு. அனைவருக்கும் காலை வணக்கம். நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டா அருகில் உள்ள பேரார் பகுதிக்கு நீலகிரி மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டியின் சார்பாக இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடத்த வந்துள்ளோம். இந்த முகாமுக்கு எங்களை அழைத்து ஏற்பாடு செய்த மானிஸ் ஆதிஸ் ஆதிஸ் ஆர்கனைசேஷனுடைய டைரக்டர் எங்களை அழைத்துள்ளார்.
ஆதிசாமி
இந்த மக்கள் சேவையில் இங்கே வாங்க, இந்த இடத்துல சர்வீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அழைத்ததுக்காக ரெட் கிராஸ் சொசைட்டியின் சார்பாக நன்றி சொல்லுகின்றோம். அதற்கு மேல் ரவீந்திரன் என்பவர் இந்த இந்த பேரார் பகுதியில் உள்ள ஒரு சிறந்தவர் தலைவர்.
பேரார் தலைவர்
அவர் எங்கள் முகாம் நடத்த எல்லா உதவியும் செய்து இன்முகத்துடன் எங்களை அழைத்தார். எங்கள் எனக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுகின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஊர் தலைவர் கதிரிமேடு
கரடி கரடிக்கட்டு பாப்பண்ணன்
கரடிக்கட்டு ஊர் தலைவர் திரு பாப்பண்ணன் அவர்கள், ரங்கநாதபுரம் ஊர் தலைவர் மூர்த்தி அவர்கள், மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் மக்களுக்கும் எங்களுடைய நன்றியை சொல்லித்து நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
மூர்த்தியோர் மக்கள்.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த மழையாலோ பேரிடராலோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வந்துள்ளோம். மாவட்ட ஆட்சித்தலைவரின் அனுமதியுடன் வந்துள்ள நாங்கள் எங்களால் முடிந்த ஒரு சேவை செய்கின்றோம். மேலும் கை கால் இழந்த இருந்தவருக்கு இலவசமாக அந்த செயற்கை கை கால்கள் வழங்க நாங்கள் முன் வந்துள்ளோம். எனவே அனைத்து கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் ரெட் கிராஸ் அமைப்பு உள்ளது. அதன் மூலமாக மக்களுக்கு உதவி செய்ய நாங்கள் இங்கு முன் வந்துள்ளோம். இந்த பகுதி போல உங்கள் அனைவரும் எங்களை பயன்படுத்தினால், எங்களை அழைத்தால் நாங்கள் எல்லா பகுதிக்கும் வந்து ட்ரைபல் ஏரியா எல்லா பகுதிக்கும் வந்து எங்களால் முடிந்த சர்வீஸ் பண்ணுறோம்.